மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? நான் இன்னைக்கு பேச போகிறது என்ன தெரியுமா? துளசியின் மகத்துவம். துளசியை பற்றி தான் பேச போகிறேன். துளசி இலையை தெய்வ இலைன்னு சொல்லுவாங்க. இருமலா துளசி, சுக்கு, மிளகு இது எல்லாத்தையும் இடித்து கஷாயம் போட்டு குடிங்க. நாலு நாளில் இருமல் சரியாயிரும். காய்ச்சலா துளசி இலையை கஷாயம் போட்டு குடிங்க, உடல் சூடு தணிக்கும். காய்ச்சல் போயே போச்சு. நம்ம பாட்டி வைத்தியத்தில் துளசி முதல் இடத்தை பிடிக்குது. அதுதான் முதல் மருந்து. மன அமைதிக்கு அந்த துளசியோட மனம் மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக கொடுக்கும். அவ்வளவு வாசனை. இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். துளசி வளர்க்க இடம் இல்லாட்டி என்ன, நம்ம வீட்டு வாசப்படியிலேயே ஒரு சின்ன தொட்டியில் துளசி கண்டை வாங்கி ஊண்டி வச்சு வளங்க, வீடே பாசிட்டிவாக இருக்கும். துளசி இலைகளை ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு நாலு போதும். டெய்லி காலைல காலைல சாப்பிட்டு வாங்க. இங்கிலீஷில் சொல்லணும்னா இம்யூனிட்டி பூஸ்ட்டை கொடுக்கும். இம்யூனிட்டி பூஸ்ட்டை கொடுக்கும். சொல்கிறது சரியா? காலையில் வெறும் வயிற்றுல ரெண்டு துளசி இலையோட கொஞ்சோண்டு தேனை கலந்து டெய்லி சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வருமுன் காப்போம், வைத்திய செலவு மிச்சப்படும். துளசியை வெறும் மருந்தாக நினைக்காம அதை தினசரி வாழ்க்கையாக பயன்படுத்துங்க. சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம், ரசம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது பல மாங்காய் அடிக்கலாம் துளசியை வச்சே. துளசியோட சின்ன செடி நம்ம குடும்பத்துக்கு பெரிய மருத்துவம். இது வரைக்கும் நீங்கள் வளர்க்கலைன்னா இனிமேலாவது ஒரு சின்ன தொட்டி இருந்தால் போதும், அதில் செடியை வாங்கி வச்சு வீட்டுக்குள்ளேயே கூட வச்சு வளர்த்தீங்கன்னா, நம்ம கட்டலுக்கு அடியில் கூட வச்சு வளர்க்கலாம், நல்லா வளரும். வீட்டில் வச்சு வளர்த்தா வீடே பாசிட்டிவ் ஆகும். நம்ம பாட்டியோட அறிவு இன்னும் நிறைய இருக்குது, சொல்லுறேன். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றபடி இன்னொரு நாளைக்கு சந்திப்போம். என்ன மக்களே, டாட்டா.